அருட்பெரும் ஜோதி. குருஜி, படிக்கும்போது என்ன நிறத்தை பயன்படுத்தினால் படிக்கக்கூடிய படிப்பை ரொம்ப நேரம் படிக்க முடியும், கவனத்தை ஈர்க்க முடியும், மனதை அமைதியாக வச்சுக்க முடியும், எனக்கு சொல்லுங்க. நீங்கள் ஆல்ரெடி ஒரு பதிவு போட்டிருந்தீங்கன்னு என் சிஸ்டர் சொன்னாங்க, அந்த வீடியோ எனக்கு கிடைக்கல, எனக்கு இப்போ ப்ரெசன்ட் அப்டேஷன் கொடுங்கன்னு ஒரு சின்ன புள்ள, 9வது படிக்கக்கூடிய ஒரு புள்ள கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த சகோதரிக்காகவும் உங்களுக்காகவும் இந்த பதிவை பதிவு செய்கிறேன். வெள்ளை நிறம் தான் அந்த நிறம், சிம்பிள் பதில். ஆனால் ஏன் வெள்ளை அப்படின்னா, கல்விக்கான தெய்வமாக நம்ம சொல்லக்கூடியது சரஸ்வதி. அவங்க வெண் தாமரையில தான் வெள்ளை பட்டாடை உடுத்திட்டு வீணையை கையில வச்சுட்டு உட்கார்ந்துருப்பாங்க. ஸோ வெள்ளை தாமரை என்பதே சைக்கோ சிம்பிளாலஜி படி ஒரு குழந்தை அல்லது ஒரு படிக்கக்கூடியவங்க வெள்ளை அப்படிங்கிற ஒரு துணியில உட்கார்ந்தோ, வெள்ளை ஆடையை அணிந்து கொண்டோ, அல்லது அவங்க இருக்கக்கூடிய ரூம் முழுதும் வெள்ளை நிறத்தை பிரதிபலிக்கக்கூடிய கலர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துலையோ உட்கார்ந்து படிப்பதின் மூலமாக மனதுல தெளிவா போய் அவங்க படிக்கக்கூடிய விஷயங்கள் பதியும். இதுதான் அதன் ரகசியமே. ஸோ மாணவர்கள் வெள்ளை நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்கள். உங்களுக்கும் உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு ஒரு வெள்ளை விரிப்பையோ அல்லது வெள்ளை பெட்ஷீட்டையோ வாங்கி அதை போட்டு அது மேலே உட்காருங்க. அது எப்பவுமே பியூரா இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. அதுல பன்னீர் இருக்குல்ல, பன்னீர் எசன்ஸ் கடையில் விற்கும் அல்லது பன்னீர் கிடைக்கும், அதை தெளிச்சு விட்டுட்டு உட்காருங்க. அந்த இடம் ஒரு நறுமணத்தோட இருக்கும். உங்களுக்கு படிக்கணும், நிறைய நேரம் படிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தையும் அது உருவாக்கும். ஆனால் நான் குழந்தைகளுக்கு சொல்றது 1 மணி நேரம் படிங்க, தொடர்ந்து படிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம மனம் 1 மணி நேரம் தான் ஒரு விஷயத்தை கவனிக்கும், அதற்கப்புறம் அடுத்த விஷயத்தை தேடி ஓடும். அல்லது அதுக்கப்புறம் இழுத்து பிடிச்சி படிச்சீங்கன்னா கவனம் அதிகமாக சிதறிடும். அதனால 45 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் மட்டுமே ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யுங்க. அதற்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் பிரேக் எடுத்துட்டு மறுபடியும் செய்யுங்க. புரிஞ்சுதுங்களா? அதற்கப்புறம் வந்து படிக்க போறதுக்கு முன்னாடி உள்ளங்கையும் உள்ளங்காலும் சுத்தமாக இருக்கிறத என்ஷூர் பண்ணிக்கங்க. ஏன்னா குழந்தைகளோட உள்ளங்கையும் உள்ளங்காலும் சுத்தமாக இருக்கும்போது அதன் மூலமாக நேர்மறை ஆற்றல்கள் வரும். ஸோ நீங்கள் அழுக்கு கையோட அழுக்கு காலோட உட்கார்ந்து படிக்கும்போது, துர்நாற்றமான இடத்துல உட்கார்ந்து படிக்கும்போது படிக்கிறங்கிற எண்ணமே வராது. ஏதோ அம்மா அப்பா சொல்றாங்க அப்படின்னு உட்கார்ந்து படிப்பீங்களே தவிர ஒரு ஃப்ரெஷ்ஷான எனர்ஜியோட படிக்க மாட்டீங்க. ஸோ நான்லாம் ஒரு காலத்தில் படிக்கும்போது, நான் பள்ளியில் படிக்கும் போதெல்லாம் நிறையா படிக்கல, ஆனால் இப்போ நிறைய படிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் படிக்கும்போது என்ன பண்ணுவேன், கை கால் மூஞ்சி கழுவி திருநீரை நெற்றியில வச்சுக்கிட்டு வெள்ளை விரிப்பு மேலே உட்கார்ந்து தான் படிப்பேன். அப்படி படிக்கும்போது 45லேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள ஒரு புத்தகமே ஏவரேஜாக 80 பக்கத்துலேருந்து 100 பக்கம் இருக்கக்கூடிய ஒரு புத்தகமே படிச்சு முடிச்சிடுவேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி கை கால் மூஞ்சி கழுவி குடிக்கிறதுக்கு தண்ணியை பக்கத்தில் வச்சுட்டு திருநீரை பூசிக்கிட்டு வெள்ளை ஆடை மேலே வெள்ளை விரிப்பு மேலே உட்கார்ந்துட்டு பன்னீரை தெளிச்சு விட்டுட்டு உங்க தாய் தந்தையை மனதார வணங்கிட்டு குருவை வணங்கிட்டு உட்கார்ந்து படிங்க. படிக்கிறதுக்கு முன்னாடி ஓம் சரஸ்வதியே நம என்கின்ற மந்திரத்தையும் கூட ஒரு 5 முறை படிச்சுட்டு மந்திரத்தை சொல்லிட்டு, நான் படிக்கிறேன் சரஸ்வதி தாயே, எனக்கு நான் படிக்கக்கூடிய விஷயங்கள் நல்லா போய் பதியணும், தேவைப்பட இடத்துல அதை வெளிப்படுத்தி நான் தேர்வில் பெரிய அளவில் வெற்றி பெற்று நல்ல வாழ்க்கையை எனக்கு அமைச்சு என் தாய் தந்தைக்கும் இந்த நாட்டுக்கும் நான் பெருமையை உருவாக்கி தரணும் அப்படின்னு நினைச்சிட்டு ஒவ்வொரு நாளும் படியுங்க. ஓகேங்களா? படிப்பு முக்கியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா படிப்பு முக்கியம் இல்லை, ஆனா கற்றல் முக்கியம். படிப்புங்கிறது இப்ப இருக்கக்கூடிய பாடத்துல படிச்சுட்டு போய் தேர்வுக்காக எழுதுறது. ஆனா கற்றல் என்கின்ற ஒரு விஷயம் தான் உங்க வாழ்க்கையில செல்வத்தை அதிகப்படுத்தி தரும். ஸோ முதல்ல இப்ப பள்ளிக்கூடத்துல, கல்லூரியில அல்லது சிறப்பு தேர்வுகளுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க, அரசு தேர்வுகளுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க, IAS, IPS, collector மாதிரியான தேர்வுகளுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நான் சொன்ன ஃபாலோ அப் ரகசியங்களை நீங்க பயன்படுத்தி பாருங்க. ஒரு பெரிய அளவில் ரிசல்ட் வரும். ஒரு 4 நாள் பயன்படுத்தி பாருங்களேன், பெரிய மாற்றம் வரும். அதற்கப்புறம் நீங்களே விடமாட்டீங்க. ஸோ இதைய பயன்படுத்துறதன் மூலமாக சரஸ்வதி கடாட்சம் கிடைக்கும், கவனக்குவிப்பு அதிகரிக்கும், படிக்கக்கூடிய விஷயங்களை குறைந்த நேரத்தில் நிறைய விஷயங்களை படிக்க முடியும், தேவையான நேரத்தில் சரியாக அதை வெளிப்படுத்திக் கொள்ள முடியும். ஸோ இது அனைத்தையுமே பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இந்த மெமரி இம்ப்ரூவ் பண்றதுக்காக நம்மகிட்ட ஒரு சிடியும் கூட இருக்கு. அதை ஒவ்வொரு நாளும் வீட்டில் நீங்க ப்ளே பண்ணி விடலாம். இது கிருஷ்ணா சிடின்னு சொல்லுவோம். அதை தேவைப்பட்டால் கூட கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.